Welcome to C S P Education Hub, special YouTube channel for exclusive education content.
PGTRB ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக நடத்தப்படும் இந்த பிஜிடிஆர்பிங்கிற எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக அதை எக்ஸாம் நடத்துகிறதா இல்லையா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா சரியாக சொல்லப்போனால் இப்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமை அப்கமிங் வர்ற தேதியில் தான் வந்து ஏற்கனவே முத முதல்ல பிஜிடிஆர்பி கால்ஃபர் பண்ணவொடனே டேட் இந்த தேதியில் தான் நாங்கள் நடத்துவோம் அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை கொடுத்துருந்தாங்க. அப்படி கொடுக்குற அந்த டைம் பார்த்திங்கன்னா அப்சல்யூட்லி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி எக்ஸாம் நடத்துவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த தேதியை தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, குரூப் டூ எக்ஸாமினேஷன் டிஎன் பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாடு பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நடத்தப்படுங்க தேர்வு வர்றதுனால அதை நாங்கள் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்டோபர் பன்னிரெண்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி நடக்கிற எக்ஸாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஓஎம்ஆரில் நடத்துறதுக்கான வாய்ப்பு, அதாவது கம்ப்யூட்டர் எக்ஸாம் ஒரே நாளில் எல்லா எக்ஸாம் நடத்துறதுனால மேக்ஸிமம் வந்து எல்லாருக்கும் எவ்வளோ பேருக்கு ஹால் கொடுக்குறது, எந்த மாதிரியான இதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு நபருக்கு எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் அதில் எலிஜிபிலிட்டி இருக்காங்க, எத்தனை பேர் வந்து அதை அப்ளை பண்ணுற லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி ஆசிரியர் தேர்வு வரையும் அதை குயிக்காக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சூழலில் தான் பார்த்திங்கன்னா திடீர்னு இந்த ஒரு வழக்கு வந்து போன வாரம் வந்து நீதிமன்றத்தில் வந்துச்சு. குறைந்த கால அவகாசம் இருக்கிறதுனால மூணு சொல்லி கால்ஃபர் வந்த மூ தொண்ணூறு நாள் தொண்ணூத்தஞ்சு நாள் நூறு நாளுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா எங்களால் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு மூணு வார கால அவகாசம் வேணும் அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. இது நம்ம ஏற்கனவே போன வீடியோலையும் நம்ம போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் நம்ம போட்டதை பார்த்திங்கன்னா அதுக்கு இந்த வீடியோக்குள்ள நான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குன்னு அதை கிளிக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன ஒரு ஸ்பெஷல்னால் இந்த நீதிமன்றம் அறிவுறுத்தப்படி என்னென்னா இது வந்து ஒரு புது பாடத்திட்டம்னு சொல்கிறாங்க, எக்ஸாம் படிக்கிறதுக்கு டைம் இல்லைங்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் இதுக்கு மூணு வாரம் நீங்கள் கால அவகாசம் கொடுத்து கொஞ்சம் தள்ளி கூட எக்ஸாம் வைக்கலாமே அப்படிங்கிறத பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து கருத்தில் வச்சு மீட்டிங்கை வந்து டிஆர்பி போர்டில் வந்து டிஆர்பி போர்டில் மீட்டிங் நடத்தும்போது பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை நேற்றைய முன்தினம் நடந்திருக்கு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான டாக் போயிருக்கு. எப்படின்னா நம்ம வந்து இந்த எக்ஸாம் இதை கண்டினியூஸாக நம்ம ஏற்கனவே சொன்ன தேதியில் நடத்திடலாமா, இல்லை நீதிமன்றம் சொல்கிறத பரிசீலனை பண்ணலாமா அப்படின்னு. ஏன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிற த பிஜிடிஆர்பி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கிற எல்லோரும் பார்த்திங்கன்னா தேர்வை தள்ளி வைக்கிறாங்க அப்படிங்கிறோடனே கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க. காரணம் என்னென்னா இந்த எக்ஸாம் வர்றதுக்காக நிறைய பேர் வந்து கடந்த நாலு வருஷமாக பழைய சிலபஸை ஃபாலோ பண்ணி எல்லோரும் படிச்சுக்கிட்டு இருந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி பழைய சிலபஸை நம்ம கோத்ரூ பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ்க்கு அடாப்ட் ஆக முடியாமல் புது சிலபஸ் இப்போ டக்குன்னு கொடுக்கும்போது அதில் புது சிலபஸாக இருக்குது. ஸோ இதுலேயும் சேஞ்சஸோடு இருந்ததுனால இதுக்கான கால அவகாசம் கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் தேதியிலேருந்து அதோடைய மொத்த தேதிகள்லாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம் நடக்கிற தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின்னு தான் பழைய பழைய இதில் உள்ளதுல அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். இதுக்கப்புறம் இதுக்கான தேதி மாற்றி கொடுத்தது எல்லாமே ஆசிரியர் தேர்வு வரையும் அதுக்கப்புறம் கொடுத்துட்டாங்க.
ஃபர்தராக பார்த்திங்கன்னா தேர்வு தள்ளி வைக்கப்படுகிறது அப்படின்னா மனதளவில் நிறைய பேர் வந்து கொஞ்சம் தயங்குவாங்க. ஏன்னா மறுபடியும் தேர்வு மாற்றுறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒன்று. சில பேர் வந்து இன்னும் ஷார்ட் டைம் இருக்குது, மன அழுத்தத்தோட விறுவிறுன்னு பிடிச்சி படிக்க முடிக்கணும், இது இன்னும் நிறையா படிக்க வேண்டியிருக்கு, எக்ஸாம் வேறு நெருங்கி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா நேற்றும் முன்தினமாக பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்து ஃபோன் பண்ணி, அந்த ஆடியோ வந்து நிறைய இடத்துல வந்திருக்கு, ஃபோன் பண்ணி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கேட்குறாரு, இது மாதிரி வந்து தேர்வு நீங்கள் தள்ளி வச்சுருவீங்களா பிஜிடிஆர்பி அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதுக்கு பதில் சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு ஹால் டிக்கெட்லேருந்து எல்லாத்தையும் நாங்கள் ஹால் வைஸில் போட்டிருக்கோம், அது மாதிரி எக்ஸாம் பேப்பரையும் நாங்கள் வந்து ரெடி பண்ணியாச்சு, ஓஎம்ஆர் கொடுத்தாச்சு, தேதியை மாற்றி வைக்கிறதுக்கான இது வந்து இப்போதைக்கு ரொம்ப கம்மி அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க. அங்கே மீட்டிங் நடக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு விதமாக இருந்திருக்கு. எப்படின்னா இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் தேதியிலேருந்து அந்த எந்த நாள் எந்த தேதி எல்லாத்தையுமே ஏற்கனவே டைப் பண்ணி பிரிண்ட் அடித்து, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஓஎம்ஆரை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஓஎம்ஆரில் வந்து எல்லா டீட்டெயிலும் இருக்கும். எப்படின்னா நார்மலாக அதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது வந்து மாடல் தான், எக்ஸாக்டாக இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு டேக்கிங் ஃபார் மாடல் தான் எடுத்து வச்சுருக்கோம். உங்களோட ரோல் நம்பர் அப்படிங்கிறது, உங்களோட நேமு, இதெல்லாம் ஃபுல்லாகவே உங்கள் ஃபோட்டோ, உங்கள் சைனு, உங்களோட கியூஆர் கோடு, எந்த வென்யூ, இதெல்லாமே பிரிண்ட் அடித்து அவங்க கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம் எல்லாம் எல்லாமே அது ப்ராப்பராக அங்கே இருக்கும். கொஷின் பேப்பர் வந்து இது ஏ டைப்பா, பி டைப்பா, சி டைப்பா, டி டைப்பாங்கிறத மட்டும் கொடுத்துட்டு இப்படி ஓஎம்ஆர் ஷீட் இருக்கும். நீங்கள் உடனே நீங்கள் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்கன்னு வச்சுங்களேன். இந்த ஓஎம்ஆர் ஷீட்டுக்கோட இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ப்ராப்ளமேஷன்ஸ் இருக்குது. எப்படின்னா இப்போ நூற்றம்பது கொஷின்ஸ் எழுதணும், இந்த மூணு மணி நேரத்தில் இருக்கணும். இப்போ தமிழ் கட்டாயம் மோடி மார்க்கர் வாட்டுறதுனால இந்த வாட்டி தமிழ் எக்ஸாம் வந்து தனியாக வந்து இதில் சேர்ந்துருது. ஸோ இது இல்லாமல் இந்த பேட்டர்னில் இப்படி வந்து மாறிடும். இப்போ இது வந்து டிஆர்பி வந்து ரொம்ப யோசிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ மூணு மணி நேரம் நடத்த வேண்டிய எக்ஸாம் மூன்றரை மணி நேரம் எக்ஸாமே எக்ஸாம் போகுது பிஜிடிஆர்பி. இப்போ சொல்லப்பட்ட தேதியில் தாண்டி அதை நடத்துனாங்கன்னா இதுக்கான பாசிபிள் என்னங்கிறத யோசிச்சு வச்சுங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெட்டுக்கான எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிள் டெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டெட்டுக்கானது. இது வந்து கடந்த ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி கால்ஃபர் பண்ணாங்க. எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி முடிஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கான எக்ஸாம் பார்த்திங்கன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதியில் நடக்கும். இப்போ நீங்கள் இது சம்மந்தமான ரிலேட்டடாக நீங்கள் ஏதாவது யோசிச்சிங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து பிஏ பிஎட் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்காரு அப்படின்னா அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எம்ஏக்கான இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பார். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாம் பேரலாக வருதுன்னு வச்சுங்களேன், பேரலருக்காக அதுக்கும் ஒரு கேஸ் போடுவாங்க, எனக்கு டெட் எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு எனக்கு பேரலாக டைம் வேணும்னு. இப்போ அவங்களோட நிலைமையிலேருந்து யோசிச்சு பாருங்கள். இப்போ பிஜிடிஆர்பி ஒருத்தர் படிச்சுக்கிட்டு இருக்காரு, எம்ஏ பிஎட் முடிச்சிருக்காரு, டெட்டும் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த டெட் பிஜிடிஆர்பி எழுதி முடித்த இந்த வாரமே அடுத்தது ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்குள்ளே அடுத்த டெஸ்ட்டு. இப்போ இப்போ டெட் டெட் எக்ஸாம் பார்த்திங்கன்னா எப்படி கம்ப்யூட்டர் டெஸ்ட் எடுத்தனாலோ இல்லை சிபிடி எக்ஸாம் மாடல் இல்லாமல் ஓஎம்ஆர் வச்சாலுமே பார்த்திங்கன்னா நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, நிறைய பேர் எழுத போகிறாங்க. இப்போது அப்படியே பார்த்திங்கன்னா நவம்பர் பதினஞ்சு பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒர்க்குன்னு பார்த்திங்கன்னா மேன் பவர் பிஜிடிஆர்பியை விட கூட. ஏன்னா நிறைய சென்டர்ஸ்க்கு ஆளை கொடுக்கணும். அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் எக்ஸாம் நடத்தும்போது பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாமினேஷன் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்லாட்டு போட்டு பிரித்து கொடுத்துருந்தாங்க. ஆசிரியர் தேர்வாயும் ஒரே நேரத்தில் ரெண்டு விதமான காமன் பேப்பர்ஸ் லைக் இப்போ பிஜிடிஆர்பி நடத்தி முடிச்சுட்டு உடனே டெட்டு எக்ஸாமையும் சேர்த்து நடத்துறதுங்கிறது ஒரு கொஞ்சம் கம்மி. அதே மாதிரி இப்போ தள்ளி வைக்கிற மாதிரி சூழல் அமைஞ்சிச்சுன்னா, இப்போ அக்டோபர் பன்னெண்டாம் தேதி எக்ஸாம் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத தள்ளி வைக்கிற மாதிரி சூழல் வந்துச்சுன்னா அப்போ நவம்பர் ஃபஸ்ட் வீக் வைப்பாங்க. நவம்பர் ஃபஸ்ட் வீக்னால் ஒரு ஏழு எட்டு இந்த தேதிக்குள்ளே எப்படி எப்படி ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வச்சுட்டாங்கன்னா அங்கேருந்து ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் டெட்டுக்கு அவங்க பிளான் பண்ணணும். டெட்டு பேப்பர் ஒன்று அண்ட் பேப்பர் டூ இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஃபுல் ஸ்விங்கில் எல்லோரும் ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த பிஜிடிஆர்பிக்கு முடித்ததுக்கப்புறம் டெட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இல்லை டெட் எக்ஸாமுக்கான டேட்டை வந்து டிசம்பரில் தள்ளி வைக்கிற மாதிரி சொல்லணும், இதை தள்ளி வச்சாங்கன்னா. ஸோ இது மாதிரியான குழப்பமான ஒரு சூழலில் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாமை தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறத அங்கே சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸில் இருந்து ஃபோன் பண்ணதை வச்சு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து எக்ஸாம் தள்ளி வைக்கிறது மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சுன்னா அதை வெகு விரைவில் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியமே அஃபிஷியலாக வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ளே சொல்லிவிடுவாங்க. ஏன்னா அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸாமுக்கு நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் இப்போ வந்து O M R printing அடிச்சிட்டு இருப்பாங்க, எந்த தேதின்னு டைப் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எந்த இடத்துல சென்டர் நடக்கிறது, எவ்வளோ பேர் நடத்துகிறாங்க, எவ்வளோ பேர் எழுதுகிறாங்க, அதுக்கு எவ்வளோ பேர் இன்விஜிலேஷன் போடணும், அதுக்கான கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஒவ்வொரு சென்டருக்கு எத்தனை பேர், எவ்வளோ பேர் அது இன்விஜிலேஷன் பார்க்க போகிறாங்க, எவ்வளோ பேர் வந்து அந்த மற்ற டியூட்டியில் கொடுக்கணும், ஸ்கூலுக்கோட ஸ்கூலோட எந்த நிர்வாகத்தில், அதாவது ஸ்கூல் லீவாக இருக்கணும், இல்லை ஸ்கூலுக்கான எல்லா விஷயத்துலையும் அதை கொஞ்சம் கம்மியாக இருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாம் நடத்த முடியுங்கிற எல்லா சூழலையும் கணக்கில் கொண்டு சிபிடி எக்ஸாம்ங்கிறதுனால வந்து முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா கம்ப்யூட்டரைஸ்டு உள்ள இடத்துல நெட்டு எங்கே ஸ்பீடாக கிடைக்குதோ அதை வச்சு ஸ்லாட்டு பிரித்து நடத்துனாங்க. இப்போ ஓஎம்ஆருங்கிறனால ஸ்கூலை வந்து ப்ராப்பராக எந்த இடத்துல ஹால் இருக்குது, எவ்வளோ பேரை வந்து நம்ம டீப்ளாய் பண்ணணும், இது மாதிரிலாம் விஷயங்களை மட்டுமே வச்சு கூட இவங்க பிளான் பண்ணலாம். இப்போதைய நினைப்பின்படி பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நீங்கள் இப்போதைக்கு தள்ளி வைக்கிறதுக்கான சூழல் வந்து ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சப்போஸ் இதை அப்படி தள்ளி வச்சாங்கன்னா நீங்களே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு மூணு வாரம் அவகாசம் கேட்டிருக்காங்க. அக்டோபர் பத்து அப்படின்னு சொல்லி பன்னெண்டாம் தேதி எக்ஸாம் நடக்குது. அக்டோபர் பத்துலேருந்து மூணு வாரம்னா மூ மூவேழு இருபத்தோரு நாள் தள்ளி வைக்கணும். இருபத்தி ஒன்று ப்ளஸ் பன்னெண்டுன்னு நீங்கள் வச்சா கூட அப்படியே நவம்பர் அஞ்சு ஏழு இந்த தேதியில் தான் வரும். நவம்பர் மாதம் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கிற மாதிரியான சூழல் ஏற்பட்டுச்சுன்னா நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எக்ஸாம்னு ஒன்று தள்ளி வைக்கிறதுக்கான சூழல் இருந்துச்சுன்னா ஒன்று நவம்பர் ஒன்றாந்தேதி வைக்கணும், நவம்பர் ரெண்டாந்தேதி வைக்கணும், இல்லைன்னா நவம்பர் ஒம்பதாந்தேதி வைக்கணும்.
அதுக்கப்புறம் நவம்பர் பதினாலு பதினஞ்சு இந்த தேதியிலலாம் வந்து இப்போ பதினஞ்சு பதினாறு பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாமினேஷன் நடக்குது. பதினஞ்சு பதினாறுங்கிறது அடுத்த வாரம். முதல் வாரத்தில் நவம்பர் ரெண்டாம் தேதி இந்த எக்ஸாமை தள்ளி வைக்கிற மாதிரி இருந்தாலோ இல்லை ஒம்பதாம் தேதி வச்சுருந்தாலோ அடுத்தது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் பதினஞ்சு நவம்பர் பதினாறு இந்த தேதியில் எக்ஸாம் வைக்கிற மாதிரி டெட் இருக்கும். ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் எக்ஸாமை வந்து இப்போ எப்படி நடத்துறது அப்படிங்கிற ஒரு கேள்வி மா மாறிக்கிட்டு இருக்குது. மேக்ஸிமம் எக்ஸாமை தள்ளி வைக்கிறதுக்கான சூழலை வந்து இவங்க வந்து முடிவெடுக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா, ஒன்று பிஜிடிஆர்பியை தள்ளி வச்சாங்கன்னா டெட் எக்ஸாமினேஷனை தள்ளி வைக்கிறதுக்கு சூழல் இருக்கும். இல்லை அவ்வளோ மேன் பவரை நம்ம கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஒரு வாஸ்ட் டீச்சர்ஸையோ இல்லை ஒரு பெரிய டீமை ரெடி பண்ணி மட்டும் நடத்தினா மட்டும்தான் இது பாசிபிள், எக்ஸாமை பிஜிடிஆர்பி தள்ளி வைக்கிறது. இப்போதைக்கு இருக்கிற காலகட்டத்தின்படி அக்டோபர் பன்னெண்டாம் தேதி இந்த தே சொன்னப்பட்ட தேதியிலே நான் மாற்றியமைக்க தேதியிலே தான் நாங்கள் நடத்துவோம் அப்படிங்கிற சூழலில் தான் இப்போதைக்கு இருக்காங்க. இதை மாற்றி வச்சா அதுவும் மாற்றி போகும் அப்படிங்கிறத வந்து இங்கே சூழலாக மாறி இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு இது ஃபஸ்ட்டு நமக்கு ந தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான தகவல். இப்போதைக்கு எல்லாருமே வந்து இருந்தீங்க எக்ஸாம் மாற்றி வைக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சி இப்போது படிச்சுக்கிட்டு இருங்க. வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ளே மேக்ஸிமம் வந்து எப்பயுமே வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் எதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா தேதியை தள்ளி வைக்கிற மாதிரி இருந்தால் ஒன்று ஒன்று வந்து காலை பன்னிரெண்டு மணி இல்லைன்னா ஒரு மணி, அதை விட்டாங்கன்னா உங்களுக்கு சர்டன்லி நைட்டு வந்து ஒரு ஒரு ஒம்பது இல்லைன்னா பத்து மணி இல்லைன்னா ஏழு மணி இந்த ரேஞ்சுக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போதைய வரைக்கும் வந்து இந்த டிஆர்பிக்கான மொத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எக்ஸாம் தள்ளி வைக்கப்பட மாட்டாது அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ அதனால் வந்து ப்ரெஸ் நியூஸில் வந்து ஏற்கனவே சொன்னது கால்ஃபர் பண்ணது பார்த்திங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுக்கப்புறம் அதே நாளில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்டருக்கான அடிஷ்னல் அந்த நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துருந்தாங்க ப்ரெஸ் நியூஸ் இல்லாமல். அப்புறம் ஜூலை பதினொன்றாம் தேதி பார்த்திங்கன்னா இதுக்கான டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் ரிகார்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் மாறுறதுன்னு கொடுத்துருந்தாங்க. பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி எடிட் ஆப்ஷனை குறிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் மாற்றுற தேதியில் தான் ஃபைனலைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க அந்த ஜூலை இருபத்தி நாலாம் தேதி சொன்னதுபடி. அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பிடிஎஃப். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று வெளியிடப்பட்டு இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது வர்ற ஞாயிற்றுக்கிழமை நடக்க வேண்டிய எக்ஸாம் இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்கிற எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அதே நாளில் குரூப் டூ எக்ஸாம் ஆசிரியர், அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தில் group two group two A exam நடத்துனால நம்ம அந்த தேதியை அக்டோபர் பன்னெண்டுன்னு நாங்கள் மாற்றி வச்சிட்டோம் அப்படிங்கிறத சொன்னது. இப்போதைக்கு நீங்கள் எல்லோரும் மைண்டில் வச்சுக்க வேண்டியது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி தான் எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் அதுக்கான அறிவிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா நாளை நாளைய மறுநாள் சரியாக சொன்னால் இருபத்தாறு செப்டம்பர் ஈவினிங்க்கு வந்து இல்லை நைட்டு கூட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு தான் கூட ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்தாங்கன்னா தேர்தல் த தேர்வு வந்து தெரிவி த பிஜிடிஆர்பி தள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் எக்ஸாம் தேதி அக்டோபர் பன்னெண்டாம் தேதிங்கிறத மட்டுமே நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு ஏதாவது நியூஸ் வந்தால் மட்டும்தான் தேர்வை தள்ளி வைக்க முடியும். ஏன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கும் ஒரு சிக்கலான விஷயம் என்னென்னா, இந்த எக்ஸாமை தள்ளி வச்சாங்கன்னா ரெண்டு மூணு வாரம் கோர்ட்டு சொன்னதுபடி ஆலோசனை எடுத்துக்கிட்ட மாதிரி இப்போ மூணு வாரம் தள்ளி வச்சாங்கன்னா எக்ஸாமை வந்து ஒன்று நவம்பர் ரெண்டாந்தேதி நடத்துகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் நவம்பர் எட்டாந்தேதியோ இல்லை ஒம்பதாந்தேதியோ அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் மேக்ஸிமம் ஃபேவர் பண்ண வைப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த டயத்தில் எக்ஸாம் நடத்தும் போது பார்த்திங்கன்னா நவம்பர் ரெண்டாந்தேதி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது முதல் வாரம், ஒன்று அன்னைக்கு வைக்கணும். இல்லைன்னா நவம்பர் ஒம்பதாந்தேதி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது, அன்னைக்கு வைப்பாங்க. இந்த ரெண்டு தேதிக்கும் வச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்த ரெ ரெண்டாயிரத்து அது அடுத்த வாரம் பதினஞ்சு பதினாறு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா TET paper one and two இது ரெண்டுமே நடத்துகிறாங்க. மொதல் வாரம் பிஜிடிஆர்பி நடத்திட்டு அடுத்த நாள் அடுத்த வாரம் வந்து டெட் எக்ஸாமினேஷன் நடத்துகிறங்கிறது ஒரு பெரிய பெரிய டாஸ்க்கு. இதுக்கு வந்து டக்குன்னுலாம் முடிக்க முடியாது. ஒன்று பிஜிடிஆர்பி தள்ளி வச்சாங்கன்னா டெட்டை தள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை டெட்டையும் நாங்கள் தள்ளி வைக்க முடியாது, பிஜிடிஆர்பியும் தள்ளி வைக்க முடியாதுன்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா ரெண்டுமே சொன்னபடியிலேயே அந்த தேதியிலேயே நடக்கும் அப்படிங்கிறத நம்பலாம். அது இது இது தொடர்பான நீங்கள் இப்போ எல்லோரும் பிஜிடிஆர்பிக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இதை பற்றி பயப்பட வேணாம். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போதைக்கு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி தான் தேதி, இந்த தேதி இதெல்லாம் நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருங்க. அதே மாதிரி அப்படி ஏதாவது மாற்றமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை நமக்கு அந்த நியூஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கைங்க. இந்த செய்தி வந்து அன்னைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் நம்பவே செய்யணும். அது வரைக்கும் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி தான் எக்ஸாமு. இப்போ நீங்கள் அதுக்குன்னு பதட்டம் இல்லாமல் நீங்கள் வாட்டில் உங்கள் ப்ரிப்ரேஷனை தொடரலாம். எக்ஸாமை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒரு எக்ஸாம் நடத்த இருப்பாங்க. முப்பது கொஸ்டின் ஐம்பது மார்க்குக்கு இருக்கும். ஸோ இதில் வந்து மொத்தம் முப்பது கொஸ்டின் ஐம்பது மார்க்குனா இதுக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுத்துருப்பாங்க. மூணு மணி நேரம் நடத்த வேண்டிய இந்த எக்ஸாமும் மூன்றரை மணி நேரத்துக்கு மேலே இப்போ அடிஷ்னல் ஆகும்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ஓஎம்ஆரில் உங்களுக்கு கொடுக்குறதுனால நீங்கள் டேரெக்டாகவே எழுதுறதுனால நிறைய ஹால் இதுக்கு தேவைப்படும். நிறைய ஸ்கூல்ஸு, ஹை ஸ்கூல்ஸு, அப்புறம் நிறைய காலேஜஸ் கூட சில சமயம் இன்வால்வ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தமிழ் ஒரு கம்பல்சரி டெஸ்ட்டுங்கிறதுனால இது ஆஃப் அன் ஹவர் எடுத்துக்கும். ஸோ முப்பது கொஸ்டின் முப்பது நிமிஷம் ஐம்பது மார்க்கு. இதில் வந்து இருபது மார்க்கு நீங்கள் மேண்டேட்ரியாக எடுக்கணும். இது வந்து உங்கள் கட் ஆஃபில் சேர்க்கப்பட மாட்டாது அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும். இது இல்லாமல் உங்களுக்கு மெயின் சப்ஜெக்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் main subject Tamil, English, mathematics, science, botany, ஜுவாலஜின்னு சொல்லிட்டு வரிசையாக லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நூற்றி பத்து கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கு இல்லாமல் எஜுகேஷன் மெத்தடாலஜியில் முப்பது கொஸ்டின்ஸ் வரும். அது சைக்காலஜி, கல்வி திறன் மேம்பாடாக இருக்கட்டும், இல்லை வந்து கல்வி புதுமைகளாக இருக்கட்டும், இல்லை க இது வரைக்கும் கல்வியில் வந்து ப பள்ளி கல்வியில் என்னென்னலாம் வந்து இருந்துச்சுங்கிற சிலபஸில் இருக்கும். அப்புறம் ஜென்ரல் நாலேஜ் பத்து, நூற்றம்பது மார்க்கு. இந்த எக்ஸாம் மூணு மணி நேரம் நடந்துச்சுன்னா நூற்றம்பது கொஷின், இதுவும் ஓஎம்ஆர் டைப்பில் தான் உங்களுக்கு நடக்குது. இது மூணு மணி நேரம் எக்ஸாமு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எக்ஸாமு, மூன்றரை மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் கண்டினியூஸாக. ஸோ மூன்றரை மணி நேரம் கண்டினியூஸாக நடக்குதுன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாலு மணி நேரம் ஒரு கேண்டிடேட் வந்து உள்ளே பத்திரமா உட்கார்றதுக்கான சூழல் இருக்கும். அப்போ அப்படி தான் நீங்கள் ஒவ்வொரு எக்ஸாமையும் நீங்கள் தான் அட்டன் பண்ண போகிறீங்க.
பதட்டமெல்லாம் எழுதுங்க. புது தேர்வுக்கான நம்ம தேர்வுக்கு மாற்றி நமக்கு டைம் கொடுத்தாங்கன்னா அதை வந்து அதையும் நம்ம சேனலில் டக்குனு ரெகுலராக போடுறோம். இப்போதைக்கு அக்டோபர் பத்து பன்னெண்டு அப்படிங்கிற தேதியை மட்டும் மைண்டில் வச்சுங்க. இதுக்கான ப்ராக்டிக்கலாக எந்த விஷயம் மாறும், என்ன விஷயம் இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லிட்டோம். சப்போஸ் பிஜிடிஆர்பி படிச்சுக்கிட்டு இருக்கவங்க டெட்டும் எழுதுகிற மாதிரி சூழலும் இருக்கும், அவங்களும் அப்ளை பண்ணியிருப்பாங்க. இதுக்கும் டைம் இல்லை அதுக்கும் டைம் இல்லைங்கிற மாதிரி போயிடக்கூடாதுன்னு இதுக்கான முடிவு சீக்கிரம் வந்து ஆசிரியர் தேர்வாணையத்தில் அளிக்கப்படும். அப்படி அளி அப்படி கொடுக்கப்படாத வரை ஏற்கனவே சொன்ன தேதியில் தான் எக்ஸாம் நடக்குங்கிறத பார்த்துங்க. நம்ம பிஜிடிஆர்பிக்கான கிளாஸ் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஆப் வந்து நம்ம ஒன்று வச்சுருக்கோம். ஆப்பில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸாக இருக்கட்டும், மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், அதை நம்ம இப்படி போட்டிருக்கோம். அது இந்த வீடியோக்குள்ளே நான் கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போட்டிருக்கோம். அதை எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CSP Education Hub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும், எப்படி அதை யூஸ் பண்ணணுங்கிறத போடுறோம் பார்க்குறேன் பாருங்கள். இப்போது
இப்போது CSP Education Hub எஜுகேஷன் மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதை உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign அப்படின்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state set examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப் ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் எடுத்து யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send me send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.